முயற்சித்தால் முடியாதா? யார் சொன்னது? வாங்க, முயற்சித்தால் முடியும் என நம் தவளை நண்பர்கள் சொல்கிறார்கள். அது கொஞ்சம் நம்ம கேட்கலாம். ஒரு ஊரில் ஒதுக்குப்புறமாக ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் இரண்டு தவளை நண்பர்கள் இருக்காங்க. அந்த குளத்தில் கிடைக்கிற சிறு சிறு உணவுத் துகள்களை வச்சு அந்த தவளைகள் அதை உண்டு உயிர் வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் கொட்டு மடமலை. பாவம் தவளை நண்பர்கள் என்ன செய்திருப்பார்கள்? ஒரு தவளை நண்பர் மற்றொரு தவளை நண்பர்கிட்ட சொல்லுது, நண்பரே, இன்று மிகவும் மடமழையாக இருக்கிறது. நாம் இப்படியே இங்கு நின்று கொண்டிருந்தால் நாம் பிழைப்பதே மிகவும் கடினம். நாம் சற்று ஒதுக்குப்புறமாக எங்கேயாவது கொஞ்சம் ஒதுங்கிக்கலாம். அப்போ தான் அந்த மழையிலேருந்து நம்ம உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. சரி என்று சொல்லி இரண்டு தவளை நண்பர்களும் அருகாமையில் இருக்க ஒரு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே இரு தவளைகளுக்குமே என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியலை. புது வீட்டுக்குள்ளே போனால் அப்படிதாங்க நமக்கும் எந்த இடத்துல எங்கே போகிறது எதுவுமே தெரியாமல் ரொம்ப தத்தளிச்சு போகிறாங்க. அந்த பக்கமும் இந்த பக்கம் குதிக்கிறாங்க. குதிச்சதில் வந்து பக்கத்தில் இருக்க பால் சட்டிக்குள்ளே வந்து அந்த இரு தவளைகளுமே விழுந்துடுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்பதை தெரிந்து கொள்ளும் முன்பே நம்பிக்கை நடைபோடும் உங்கள் நண்பனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்ல வேளை அது ஒரு ஆறின பால் பாத்திரம். இரண்டும் திக்கு தெரியாமல் குதிச்ச குதிரையில் ஆறின பால் பாத்திரத்துக்குள்ளே விழுந்ததுக்கு அப்புறம் எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியலை. குறைஞ்சபட்சம் 5-6 மணி நேரம் அதுக்குள்ளேயே குளத்தில் நீச்சல் அடிக்கிற மாதிரியே அடிச்சிட்ருக்கு. ரொம்ப நேரம் ஆனதால் ஒரு தவளைக்கு பயங்கரமாக டயர்டாகிடுது. அந்த ஒரு தவளை, ஐயோ போ, இனிமேல் நம்ம பிழைக்க போகிறது இல்லை, நம்ம இந்த பால்குள்ளேயே விழுந்து இறந்து போக வேண்டியது தான், இதுதான் நம்ம தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு பால்குள்ளே நீச்சல் அடிக்கிறத வந்து அது விட்டுருது, கைவிட்டுருது. தன்னோட முயற்சியை கைவிட்ட தவளை வந்து இறந்து போயிடுது. ஆனால் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இனி முயற்சி செய்வோம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தவளை வந்து அந்த பால்குள்ளே குளத்துல நீச்சல் அடிக்கிற மாதிரியே அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த பால் பாத்திரத்தில் பால் தொடர்ச்சியாக அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதனோட பால் நுரை வந்து நுரையாக மாறி பால் வந்து மேலே பொங்கி வர்றது போல் வருது. அதனால அந்த முயற்சி செஞ்ச தவளை அந்த பால் பாத்திரத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வருது. பாவம், இன்னொரு தவளையும் கொஞ்ச நேரம் முயற்சி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு தானே சொல்கிறீங்க? ஆமாங்க, நம்மில் சிலரும் அப்படித்தான். நம்ம ஒரு செயலை செய்ய முயற்சி எடுக்கிறோம், தயவு செய்து தொடர்ச்சியாக அந்த முயற்சியை செஞ்சோம் அப்படின்னா நம் செயலுக்கு வெற்றி இல்லாமல் போகாது. முயற்சி திருவினையாக்கும் என்பதை தவளையார்கள் சொன்னதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? தவளையின் முயற்சி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நம்பிக்கை நடைபோடுபவன். நன்றி, வணக்கம்.